ஒன்டாரியோவிலே இருபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள சட்டவிரோத சொத்துக்கள் தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. குற்ற அமைப்புகளுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக மாறியிருக்கின்றது. புரொவின்சியல் அசெட் ஃபோர்ஃபைச்சர் யூனிட்டான ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினுடைய ஒரு சப் யூனிட் பெஃபு என்று அழைக்கப்படுகின்ற அந்த யூனிட் தான் அதனுடைய கூட்டணி அமைப்புகளுடன் இணைந்து செய்த நடவடிக்கைகளின் மூலமாக இருபது மில்லியனுக்கும் அதிகமான சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் ஐந்து மில்லியன் பெறுமதியுள்ள குற்றம் சம்பந்தமான பொருட்களை கைப்பற்றியிருக்கின்றது. இது குற்ற பின்னணி கொண்ட அமைப்புகளினுடைய பொருளாதாரத்தை தகர்த்து அவர்களினுடைய சுதந்திரமான தொடர் இயங்கு நிலைகளை சீர்குலைத்து விடும் என்று சொல்லி அந்த அமைப்பு நம்புகிறது. குறிப்பாக இந்த கைப்பற்றல் நடவடிக்கையிலே நகைகள், வைரங்கள், வீடுகள், பெறுமதியான வாகனங்கள் மற்றும் மோசமான பல ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.